ஏ.வி.எம் தயாரித்த விஜய் படங்கள். பாப்புலர் ப்ரொடக்ஷன் கம்பெனியில் ஏ.வி.எம் ஸ்டுடியோ முக்கியமான ஒன்று. நிறுவனர் ஏ.வி.எம் சரவணன் எக்கச்சக்கமான படங்களை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. சினி இண்டஸ்ட்ரியில் எக்கச்சக்கமான படங்கள், எவ்வளவோ ஹிட்டான படங்கள், எவ்வளவோ பிளாக் பஸ்டர் படங்களை கொடுத்தவங்க. எவ்வளவோ படங்களை தமிழ் சினிமாவுக்கு கொடுத்த ஏ.வி.எம் சரவணன் அவர்கள் நேற்று டிசம்பர் நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வயது முதிர்ச்சி காரணமாக இயற்கை எய்திட்டாங்க. அவங்களுக்கு நம்ம டீம் சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வோம். எவ்வளவோ படங்கள், எவ்வளவோ சாதனைகள். One of the bestest production team in Tamil cinema, not only Tamil cinema, Indian சினிமாலையும் கூட. In this video A V M produce பண்ண விஜய் படங்கள் என்னென்னு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவே பார்ப்போம். பாபு சிவன் டைரக்ஷனில் ஏவிஎம் ப்ரொடியூஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி ஒம்போதில் வெளிவந்து சூப்பர் டூப்பர் ஹிட்டான படம் வேட்டைக்காரன். விஜய், அனுஷ்கா, சத்யன் மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. விஜய் ஆண்டனி மியூசிக் கம்போஸ் பண்ணி நல்ல ஆல்பம்ஸ் கொடுத்துருப்பார். விடி விஜயன் எடிட்டில் கோபிநாத் சினிமாட்டோகிராஃபியில் வந்த படம். இந்த படத்தை சன் பிக்சர்ஸ் டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருப்பாங்க. இந்த படம் நல்லா போய் ஏவிஎம்முக்கு நல்ல ப்ராஃபிட்டை கொடுத்துச்சுன்னு சொல்லலாம். இந்த படத்தை தவிர வேற எந்த ஒரு விஜய் படத்தையும் ஏவிஎம் ப்ரொடியூஸ் பண்ணல. ஏவிஎம் ப்ரொடியூஸ் பண்ண ஒரே படம் இந்த வேட்டைக்காரன் மட்டுமே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இந்த வேட்டைக்காரன் படத்தை பற்றின தாட்ஸை கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye bye.